குழந்தை, அம்மா, அப்பா இவங்க பாண்டிங் யாருக்கு அதிகமா இருக்கு, அம்மா அப்பா வாய்ஸ்க்கு எந்த குழந்தை அதிகமா சிரிக்குது, இதுதான் சார் இதோட கான்செப்டே.
கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. இதெல்லாம் செஞ்சுதான் தெரிஞ்சுக்கணுமா? இதனால என்ன கிடைக்கும்னு இத ஒவ்வொரு வருஷமும் செய்றீங்க?
நல்ல கேள்வி. இது வரைக்கும் யாரும் கேட்டதில்ல, நீங்க கேட்டிருக்கீங்க. ஒரு சோப்பு விற்க கூட அழகி போட்டி நடத்துறத நாமெல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா இது போட்டிக்காக இல்ல. ஒவ்வொரு பேரண்ட்டும் தான் குழந்தை மேல கருவுல இருந்தே அக்கறையா இருக்கணும், அதை எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னு தான் இப்படி ஒரு விஷயத்த நாங்க ஏற்பாடு பண்ணோம். இதனால ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். கருவுல தானே இருக்குன்னு குழந்தைய கேர்லெஸ்ஸா நினைக்க கூடாது. குழந்தைக்கான நல்ல சூழ்நிலையும் மனநிலையும் தான் நல்ல மனிதனா உருவாக்கும். இது இந்த சொசைட்டிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மேம்.
ரொம்ப சந்தோஷங்க. இதுல ஒரு அங்கமா நாங்களும் இருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இதில் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு இப்போ தான் தெரிஞ்சது மேம். Thank you. Function அம்மாலாம் வந்ததுக்கப்புறம் தானே? ஓ சாரி, பேச்சி அம்மா கெஸ்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் தானே ஸ்டார்ட் பண்ணுவீங்க? எவ்வளோ நேரம் ஆகும்?
இல்ல சார், அவங்கெல்லாம் பரிசு கொடுக்கறப்ப தான் வருவாங்க. ஏன்னா குழந்தைங்கெல்லாம் ரியாக்ட் பண்ணி எல்லாரும் எல்லாருக்கும் ஓட் பண்ணதுக்கு அப்புறமா தான் எந்த குழந்தை ஜெயிச்சதுன்னு நாம டிக்ளேர் பண்ணுவோம். அதுக்கு டைம் எடுக்கும். எல்லாமே நியூ பார்ன் பேபிஸ் இல்லையா, அதனால கொஞ்சம் டைம் கொடுத்து குழந்தைங்கள கஷ்டப்படுத்தாம கண்டெஸ்ட் நடத்துறது தான் எங்க ஐடியா.
அப்போ இப்பவே ஆரம்பிச்சிருங்க. என்னோட பாப்பா ரெடியா இருக்கா.
ஷியர் மேம், ஃபர்ஸ்ட் பேபியே உங்க ஃபேமிலி தான்.
What, first பேபியாவா? வேற பேபி ஏதாவது ஃபர்ஸ்ட் கண்டஸ்டன்ட்டா கலந்துக்கிட்டுமே.
இது ஏன் சாய்ஸ் இல்லை மேம். இந்த ஊர்ல பேச்சியம்மா குடும்பத்துக்கு தான் எல்லாத்துலயும் முதல் உரிமை இருக்கு. டாக்டர் சொல்லி தான் உங்க குழந்தைங்க பேரை கண்டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பேபியா போட்டிருக்கோம். அண்ட் முத்தழகு பூமிநாதன் குழந்தை தான் முதல் குழந்தையா பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லிட்டாங்களா? டாக்டர் சொல்லிருப்பாங்க. ஏன்னா இது ஸ்வேதா ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல் இல்லையா? முத்தழகு குழந்தைய தான் முதல்ல வர சொல்லுவாங்க. பட் யார் முதல்ல கலந்துக்க போறாங்கிற விஷயத்தை விட போட்டியில யார் ஜெயிக்க போறாங்கிறது தான் பெருமை. ஏன் பொண்ணு ரெண்டாவதா கலந்துக்கிட்டாலும் இவ தான் கப்ப ஜெயிப்பா. நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க மேம். எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல.